தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு என்ன சார் கஷ்டங்களை இப்போ தான் தாண்டி வந்திருக்கோம். இருந்தாலும் மன சஞ்சலங்கள் இருக்குது. அதாவது ஒரு ஆள்கிட்ட போய் சண்டை போட்டு அந்த ஆள் அடித்து நல்லா கும்மு கும்முன்னு கும்மிட்டான், இப்போ அடிக்கிறத விட்டுட்டான், இருந்தாலும் அந்த வலி கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும்ல. அந்த மாதிரி சில மன கஷ்டங்களும் சில கசப்புகளும் உங்கள்கிட்ட இருந்துட்டு தான் இருக்குது. அந்த மனக்கசப்புகள்லேருந்து வெளியே வரதுக்கான நேரம் தான் இனி வரக்கூடிய காலங்கள். அதாவது அடித்த வலியிலிருந்து கொஞ்சம் எல்லாம் சரியாகி உடம்பு பழைய நிலைமை கொஞ்சம் ஜாலியான பர்சனாக நீங்கள் வெளியே வர போகிறதுக்கான ஒரு முக்கியமான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்க போகுது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்களை நான் முன்னாடியே சொல்கிறேன். எளிமையான பரிகாரங்கள் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய நேரங்களில் ஒரு வளர்ச்சிக்கான நேரம் தான், இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணுவதற்கான சில பரிகாரம் நான் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னாடி நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அதே விஷயத்தை நீங்கள் காலையிலையோ இல்லை பூஜை அறையில் பூஜை பண்ணும்போதோ, இல்லை சார் பூஜை பண்ணுறதுலாம் டைம் இல்லை சார் அப்படின்னா சூரியனை பார்க்கும்போது இந்த விஷயத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஃப்ரீ டைமில் அல்லது சூரியனை பார்க்கும் போதோ அல்லது பூஜை அறையில் காலையில் சாமி கும்பிடும் போதோ இதை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக. இது என்ன சார், இதனால் என்ன பலன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நான் முழுமையாக சொல்ல போகிறேன். இது எந்த இடத்துல சொன்னால் உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்கும். சார் இது வந்து நீங்கள் பொது பலன் தானே சொல்கிறீங்க, எங்களுக்கு எப்படி செட் ஆகும் அப்படிங்கிறவங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா ஒரு ராசி பொறுத்த வரைக்கும் 10 கோடி பேர் 15 கோடி பேர் இருப்பான். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லையே. காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான லக்கினம், நட்சத்திரம், தசாபுத்தி எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவரை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ராசிகளும் அவரோட வேலை செய்யும்ல. ஸோ அந்த ராசியை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யுங்க. ஸோ அதனால தான் தனிப்படையான ஜோதிடா பார்க்கணும் அப்படிங்கிறது கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதாவது டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், உங்களுடைய பிறந்த தேதி போட்டிங்க அப்படின்னா போதுமானது. அதுலேயே நீங்கள் வந்து ஃபுல் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுற அளவுக்கு எல்லா விஷயங்களுமே சொல்கிறோம். நிறைய பிரபல ஆக்டர்ஸும் ஃபோன் பண்ணி பேசிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி பிரபலமான பொலிட்டீஷியன்ஸும் பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களோட விஷயங்கள் எல்லாமே நம்ம சீக்கிரட்டாக வச்சுக்கனால எங்களோட நேம் வந்து மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ பிரபல ஜோதிடர் தான் உங்களுக்கு வந்து பதில் சொல்லுவார். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கலாம். சரி சார், இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு அப்படின்னு ஒரு தனியான ராசி அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்குன்னு தனி ஆசைகள் எதுவுமே இருக்காதுங்க. குடும்பம் தான் உங்களோட ஆசை. அக்கா தம்பி, அண்ணன் தங்கச்சி, அதே மாதிரி அக்கா தங்கச்சிங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஃபேமிலி தான் வந்து உங்களுடைய வாழ்க்கை. அவங்களுக்கு என்ன தேவை, அப்பா அம்மாவுக்கு என்ன தேவை, இதுதான் உங்களோட வாழ்க்கையாக இருந்தது. இத்தனை நாட்கள் அப்படி இருந்தும் உங்களுக்கு அப்படின்னு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் வந்து செஞ்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. எந்த இடத்துலையும் மனம் தளராத ஒரு ஆட்கள் நீங்கள். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் பேக் அடிக்காத ஒரு ஆள் நீங்கள். உங்களுடைய லைஃப்பை பற்றி நீங்களே பயந்துக்கக்கூடிய ஒரு சில தருணங்களாக கடந்த சில வருடங்கள் அமைஞ்சிருக்குங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் சிந்திக்கிறதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு மைண்டு ஃப்ரீயாக இல்லாத தருணங்களாக சில வருடங்களாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இந்த சில வருடங்களில் நீங்கள் அதிகமான மருத்துவ சந்திப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கடந்த ஒரு 3-4 வருடங்களாக நிறைய மருத்துவ சந்திப்புகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய தாய் தந்தையருக்காக இருக்கட்டும், சகோதர சகோதரிக்காக இருக்கட்டும், உங்களுக்காக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து மருத்துவ விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க. அதில் நிறைய மன உளைச்சல்கள் மட்டும் இல்லாமல் பண பிரச்சனைகள் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அதன் மூலம் சில கடன்லேயும் நீங்கள் வந்து மாட்டியிருந்திருப்பீங்க.
இதெல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு இழப்பையும் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அந்த இழப்பை சந்திச்சதுக்கு பிறகு ஒரு வரவை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உன்னை திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிருக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். சென்ற வருடம் கரெக்டாக 2024 நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருப்பீங்க. 2 அல்லது 3 நாட்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் இருந்தால் நீங்கள் வந்து வந்திருப்பீங்க. அதுவுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2025ஓட தமிழ் வருடத்தில் கூட வச்சுக்கோங்களேன், 2025 ஏப்ரல் மே வரைக்குமே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து சந்திச்சிருக்கான காலகட்டங்கள் அதிகமாக இருந்திருக்கும். சார் அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மகிழ்ச்சிக்கான நேரம். அதனால் ஒரு சொலட்டை சொலட்டி விட்டுருச்சு, அந்த அடித்த வலி கொஞ்சம் இருக்குது, அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகுது. அப்போ தான் நான் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னதுங்க. அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னது மாற்றி சொல்லிட்டோம் போல். சரிங்க, அந்த என்ன விஷயம் அப்படின்னா, இந்த திரிநேத்ராயா நமக அப்படின்னு சொல்கிற பார்த்தீங்களா, உங்களுடைய போக்கில் நீங்கள் வாழ்க்கையை வாழும்போது யாரோ ஒருவர் வந்து இடையூறு செய்வதாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது யாரோ ஒன்று டைவர்ட் பண்ணி அது எங்கேயோ ஒரு பக்கம் திருப்புது. சார் நான் கரெக்டாக தான் சார் போயிட்டு இருந்தேன், ஆனால் வேறு ஒரு வண்டி வந்து இந்த பக்கம் திருப்பினதுனால நான் தேவையில்லாமல் ஸ்டேரிங் வேறு பக்கம் திருப்பி விட்டேன், அதனால் சின்ன சின்ன சிக்கல்களை மாட்டிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுடைய இதில் நீங்கள் கரெக்டாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு யாருக்கோ ஒருத்தருக்கு உங்கள் இதில் சண்டை வருது, பிரச்சனை அது இதெல்லாம் இருக்குது, அது எல்லாமே கொஞ்ச நாளில் சால்வ் ஆகிடும். இருந்தாலும் உடனடியாக சால்வ் ஆகணும் அப்படிங்கிறது உங்களுடைய நோக்கமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களில் தான் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக. இதன் மூலமாக எந்த ஒரு சண்டை சச்சரவும் வீட்டில் இருந்தாலும் அது வந்து சரியாகிடும். உடல் ரீதியான பிரச்சனைகள் எதுவும் வராமல் அது வந்து சரியாகும். நீங்கள் நினைத்தபடி இப்போ ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு தடங்கள் வருது, அந்த தடங்கள் எல்லாமே சரியாயிடும். எந்த தடங்கள் மூலமாக அந்த தொழிலை வந்து தொடங்கலாம், அந்த மாதிரி வந்து ரெடி ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சால்வ் ஆகும். கடந்த ஒரு 6 மாத காலங்களாக நீங்கள் கார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள், நில வளங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், உங்கள் பெயரில் கிரயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சில கடன் மூலமாக கூட ஏதோ ஒன்று கடன் வாங்கி தான் வாங்குவாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாருமே கடன் வாங்கி தான் வாங்குவாங்க. இல்லை நகை ஆபரணங்கள் அதெல்லாம் வாங்கக்கூடிய நாட்களாக சில வருடங்கள் இந்த முன்னாடி ஒரு 2025லேருந்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் சில வருடங்களுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அதற்கு மேலே உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் அது எந்த அளவுக்கு அமையுது அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ நான் சொல்கிற விஷயமே ஒரு சிலருக்கு பொறுத்து ஒரு சிலருக்கு பொறுத்து, சார் நீங்கள் சொல்கிறது எல்லாம் பொய் சார் அப்படின்னு ஒரு 2 பேர் வந்து நிற்பான். காரணம் என்ன அப்படின்னா அவனோட தசாபுத்தி. அவனோட தசாபுத்தி வந்து எப்படி இருக்கும், மற்ற நல்ல நேரங்களை கொஞ்சம் டைவர்ட் பண்ணி திருப்புற மாதிரி இருக்கும். சார் ரொம்ப நாளாக கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சிருக்கோம் சார், எப்போ சார் நாங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அனுபவிக்கிறது, எப்போ பார்த்தாலும் எல்லா கிரகமும் திருப்பி திருப்பி அடிச்சுட்டே இருந்தால் எப்போ தான் இது பண்ணுறது சார்? ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு சக்கரம் இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு முள் வந்து லைட்டாக குத்தி இருக்குது அப்படின்னா அந்த சக்கரம் சுற்றும் போது அந்த முள் இருக்கிற இடத்துல டக்குன்னு ரொம்ப வலி இருக்க தான் செய்யும். அந்த முள் மேலே வந்துருச்சு அப்படின்னா அடுத்த நேரம் சுற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ குறிப்பிட்ட காலகட்டங்களில் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு லைஃப்பில் இப்படி சுற்றி வரும்போது அந்த முள் ஒரு டைம் தான் குத்தும், அதற்கு மேலே சரியாயிரும். அந்த குத்தின வலி கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து சரியாயிட்டே இருக்கும் போது அந்த நேரத்தில் தான் நீங்கள் சில சக்ஸஸ்க்கான வழிகளை நீங்கள் வந்து அட்டைன் பண்ண போகிறீங்க.
கடந்த ஒரு 2 வருடங்களில் இடமாற்றங்கள் அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. உடல் ரீதியான சில உபாதைகளையும் சந்திச்சிருப்பீங்க. நிறைய துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க. நிறைய இடையூறுகள், பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேர்த்திட்ட பேச்சுவார்த்தை நிறுத்திருப்பீங்க. குடும்பத்தினர்கிட்ட சண்டைகள் உருவாயிருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆயிருந்தவங்களுக்கு சில சிக்கல்கள் மூலமாக டைவர்ஸ் கூட ஆயிருக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாவது திருமணம் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நடந்திருக்கும். ஸோ அதே மாதிரி ஏற்கனவே வந்து சண்டை சச்சரவுல இருக்கிறவங்களாம் என்னடா பண்ணுறது, லைஃபு எப்படா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து நினச்சிருப்பீங்க. இனிமேல் எந்த ஒரு கவலையும் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே மகிழ்ச்சியான தருணங்களாக போகுது. சண்டை சச்சரவுகள் எல்லாமே சரியாக போகுது. வாழக்கூடிய நாட்கள் மகிழ்ச்சியான நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுதுங்க. இனிக்கு வரக்கூடிய வாழ்க்கையும் நீண்ட ஆயுளாக வருவதற்கு இறைவனை பிரார்த்தித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நீண்ட ஆயுள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து தனுசு ராசிக்கு. ஸோ கடந்த காலத்தில் கஷ்டத்தை அனுபவிச்சதுனால கடவுள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக, எக்ஸ்ட்ரா போனஸாக வந்து பா உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுப்பா, நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இதுக்கு மேலே நம்ம நீண்ட ஆயுளோடு இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வரன் நமக்கு கொடுக்குறாரு. ஸோ அதனால் இறை அருளோடு நாம் வந்து அதை செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் நமக்கு 1000 மடங்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், உங்களுக்கு குலதெய்வம் வழிபாடும் ரொம்பவே நல்லது. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் குலதெய்வமும் ரொம்பவே ஒரு ஹைலைட்டான ஒரு பர்சன் தான் உங்களோட லைஃப்பில். எல்லா ராசினரும் குலதெய்வம் வந்து ஒரு ஹைலைட்டான பர்சன் தான். ஆனால் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த திரிநேத்ராய நமக அப்படின்னு சொல்லும் போது சிக்கல்களையும் தடைகளையும் நிவர்த்தி செய்வதற்கு ஒரு முக்கியமான ஒரு இடமா இந்த இடம் அமைச்சு கொடுக்கறதுக்கு இந்த திரிநேத்ராய நமக அப்படிங்கிற மந்திரம் வந்து உங்களுக்கு பயன்படுங்க. அதே மாதிரி இந்த தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் முருகனுடைய வழிபாடு பெற்றவர். திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க இந்த விஷயத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். வள்ளி தெய்வானை சமேத ஓம் முன்னாடி போட்டுக்கோங்க. ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே நமக இப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது சொல்லுங்கள். அதே மாதிரி பூஜை அறையில் நீங்கள் கண்டிப்பாக பூஜை பண்ணும்போது இது வாயில சொல்லுங்கள். இது எவ்வளோ நேரம் ஆயிடுது? 10 செகண்ட் தான் ஆயிருக்கு. அதே மாதிரி சூரியனை பார்க்கும்போது நீங்கள் இந்த டைம் சொல்லி பாருங்கள். இறை அருள் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிச்சத்தில் விளக்கெரியும் போது நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லதுங்க. கோயிலுக்கே உங்களால் போக முடியாது சார் டைமில் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு சில மரண பயம் வந்து உங்களோட லைஃப்பில் இருந்திருக்கும். அந்த மரண பயம்லாம் போய் உடல் வந்து ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோடையும் நம்ம வந்து இருக்க போகிறோம். ஸோ அதற்கு இன்றையிலிருந்து மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியமும் இறையருளும் பெறுவதற்கு இந்த தனுசு ராசியினர் பொறுத்த வரைக்கும் இல்லை மற்ற ராசியினர் பொறுத்த வரைக்கும் இறைவன் வந்து கண்டிப்பாக அருள் புரிவார். ஸோ இந்த தனுசு ராசியினர் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுங்கள். ஒரு 10 பேருக்காவது நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை சார் சாப்பாடு எப்படி சார் 50 ரூபா 100 ரூபா ஆகும்? ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு கப்பில் தயிராவது போட்டு ஒரு பெரிய ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு டிப்னி மாதிரி எடுத்து அதில் ஒரு 10 பேர் சாப்பிட்ற மாதிரி தயிரை சாப்பாட்டோட மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கூட போதுமானது. ஒரு இலையிலையோ ஒரு 10 பேருக்கு யாராவது இல்லாதவங்களுக்கு ஒரு 10 பேருக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அன்னதானத்தை விட ஒருவரை வந்து மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு வேறு ஒரு எந்த ஒரு தானமும் கிடையாது. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடியது. இன்னைக்கு காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் 10 பேருக்கு நீங்கள் அன்னதானம் போட்டிங்க அப்படின்னா இன்னும் படிப்படியாக மகிழ்ச்சிகள் வந்து பெருகும். ஸோ இந்த தனுசு ராசியினை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருந்தாலும் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும் பட்சத்தில் இந்த திரிநேத்ராய நமக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்வதனால அந்த இடையூறுகள் நீங்கும்.
இப்போ உங்களுக்கு இன்னும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் என்ன சார்னா இடையூறுகள். நீங்கள் நன்மை செய்யணும் அப்படின்னு ஒரு தொழில் செய்யணும்னு போனால் ஏதோ ஒரு இடையூறு, ஏதோ ஒரு வாங்கணும்னு போனால் ஒரு இடையூறு வரும் சார். அது எப்படி அந்த தொழில் செய்யணும்னு வரக்கூடிய இடையூறு எல்லாத்தையும் விளக்கிடுறோம். ஸோ அந்த ஏதோ வாங்கணும்னு போகும்போது இடையூறாக வரது எல்லாத்தையும் விளக்கிடுறோம். ஸோ அந்த பிரச்சனைகளை வந்து ஒதுக்குவதற்கு இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். இறைவனை பிரார்த்தித்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். கொஞ்சம் ஒவ்வொருத்தருக்கு நேரங்களை பொறுத்து அது தாமதமாகவும் இல்லை கொஞ்சம் டிலேவாகவும் கிடைக்கிறதுக்கு காரணம் அந்த நேரம். ஸோ அதற்கு தான் இந்த ஓம் திரி நேத்ராய நமக அப்படின்னு இறை வழிபாட்டை பண்ண சொல்கிறோம். இதன் மூலமாக பல நன்மைகளும் பல பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனும் கிடைக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பர் இருக்குது, பிரபல ஜோதிடர் நம்பர் தான். நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய பேர், அதே மாதிரி பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்கன்னா போதுமானது. அதே மாதிரி நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குங்க. ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணிங்கன்னா கீழே நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும்.